மறவாமல் சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் பட்டன் அழுத்தவும்.
இங்கே வந்திருக்கிற யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய விலையேறப்பெற்ற அந்த இரட்சகருடைய நாமத்திலே வாழ்த்துகிறோம். ஒரு அரை மணி நேரம் மாத்திரம் அதற்குள்ளாகவே இந்த கூட்டம் முடிந்துவிடும். ஆகவே நீங்கள் எல்லோரும் கொஞ்சம் அமைதியாக இருந்து இறைவனுடைய வார்த்தையை கேட்டு நீங்கள் ஆசீர்வாதம் பெற இறைவன் உங்களுக்கு உதவி செய்வார்.
சரி, இந்த உலகத்திலே எதுவுமே நமக்கு நற்செய்தி என்று இருப்பதில்லை. ஒருவேளை நற்செய்தி என்று சொன்னால் நாம் நினைக்கிறபடி ஒரு இனிப்பான பதார்த்தம், ஐஸ்கிரீம் அல்லது நல்ல வசதியான ஒரு வாழ்க்கை என்றால் அதுதான் நற்செய்தி என்று நாம் எண்ணுகிறோம். அது ஒன்றும் தவறில்லை தான். அதெல்லாம் இருந்தாலுமே கூட உண்மையான நற்செய்தி என்று சொல்வது அது தெய்வம் தருகின்ற ஒரு நற்செய்தி தான். மனுஷனால் கூடாதது என்று சொல்கிற ஒரு இடத்தில்தான் ஒரு நற்செய்தி பிறக்கிறது. தேவனால் எல்லாம் கூடும் என்ற இடத்தில்தான் நற்செய்தி உண்டு. ஆகவே தெய்வத்தை சார்ந்து நம்பி வாழ்வது என்று சொல்வதை இந்த வேத புத்தகம் நற்செய்தி என்று கூறுகிறது. அது எப்படி அதை சொல்கிறது என்று சொன்னால், இந்த லூக்கா 4ஆம் அதிகாரம் என்ற இந்த வேத புத்தகத்திலே தரித்திரருக்கு அவர் நற்செய்தியை பிரசங்கிக்கும்படி அவர் 19ஆம் வசனத்திலே இயேசுநாதர் இந்த பூமிக்கு அவர் வந்தார். அவருடைய பொருள் என்னவென்று சொன்னால், தரித்திரர்களுக்கு நற்செய்தி என்று சொன்னால் அவருடைய அர்த்தம் பிளாட்ஃபாரத்தில் கிடக்கிறவர்கள் அல்லது பிச்சைக்காரர்கள் எல்லா தரித்திரர்களையும் வைத்து நற்செய்தியை அறிவிக்க வந்தார் என்பது பொருள் அல்ல. அதல்ல அந்த பொருள். எல்லோரையும் தெய்வம் நேசிக்கிறார். எளியோர்களையும் ஒரு பர்த்தலமேயு என்ற ஒரு குருடன் ஒரு பிச்சைக்காரனை போல் தான் இயேசுவிடத்தில் வந்தான். அவனுக்கும் இறைவன் அருள் புரிந்து அவன் கேட்டுக்கொண்ட விண்ணப்பத்தை ஏற்று அவனுடைய கண்களை திறந்தார் என்று எழுதியிருக்கிறது. இறைவன் அவனுக்கும் நற்செய்தி கொடுத்தார், எல்லோருக்கும் கொடுக்கிறார். ஆனால் தரித்திரர் என்று சொல்வது ஒரு வேதம் சொல்கிறது என்னவென்று சொன்னால், யாக்கோபு என்ற நிருபத்திலே இந்த உலகத்தில் உள்ள தரித்திரர்களை விசுவாசத்திலே ஐஸ்வர்யவான்களாய் மாற்றினார். அவருடைய பொருள் என்னவென்றால், இந்த பூமியிலே ஒரு மனுஷன் வாழும் பொழுது அவன் எதையெல்லாமோ நம்பி வாழ்கிறான். தன் பணத்தை நம்பி வாழ்கிறான், தன்னுடைய ஆஸ்தியை நம்பி வாழ்கிறான், தன்னுடைய வருமானத்தை நம்பி வாழ்கிறான், தன்னுடைய பாசம் பந்தம் அந்த உறவினர்களை நம்பி அவன் வாழ்கிறான், தன் சமுதாயத்தை நம்பி வாழ்கிறான். அவன் இதெல்லாம் நம்பி அவன் வாழ்கிற ஒரு இடம் இருக்கிறதே, அதுதான் அவன் இந்த உலகத்திலே தெய்வத்தினுடைய நற்செய்தியை பெறாமல் இருப்பதற்கு தடையாய் மாறிவிடுகிறது. ஏனென்றால் ஒரு தரித்திரன் என்று சொல்லுவது அவனை ஆதரிப்பதற்கு பணம் பெரிதாக இல்லை, அவனை ஆதரிப்பதற்கு நண்பர்கள் பெரிதாக இல்லை, உறவினர்கள் பெரிதாக இல்லை, ஆஸ்தி ஒன்றும் அவனுக்கு இருப்பதில்லை, அந்தஸ்து என்று பெரிதாக அவன் வைத்திருப்பதில்லை. ஆகவே அவன் தன்னை இதையெல்லாம் சார்ந்து கொள்வதற்கு ஒன்றும் இல்லாதிருக்கும் பொழுது அவன் தரித்திரனாய் அவன் எண்ணப்படுகிறான். ஆகவே இந்த உலகத்தில் எதை அவர் தரித்திரன் என்று இயேசுபிரான் சொன்னார் என்று சொன்னால், எதையும் நம்பி வாழாமல் தெய்வத்தை நம்பி வாழுகின்ற ஒரு வாழ்க்கை இருக்கிறது அல்லவா, அதற்கு பெயர்தான் அவன் தரித்திரன். எதையாயிலும் அவன் நம்பி வாழுகிறவன் அவன் தரித்திரன் அல்ல என்று சொல்லி வைத்து விட்டார். ஒருவேளை ஆஸ்தி கொண்டவன், பெரிய பணக்காரன் அவன் வந்தால் உனக்கு நான் நற்செய்தியை சொல்ல மாட்டேன் என்று ஆண்டவர் சொல்லுவது இல்லை. அவர் சொல்வதெல்லாம், நீ அதையெல்லாம் சார்ந்து கொள்ளாமல் தெய்வத்தை நம்பி நீ வாழ்ந்தால் உனக்கும் பரலோக ராஜ்யத்தினுடைய கதவு திறக்கப்படும் என்று சொன்னார். தன்னை ஐஸ்வர்யவான் என்று எண்ணி அதன் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறான் பாருங்கள். அந்த ஐஸ்வர்யம், ஒருவேளை நான் முதலில் சொன்னதை போல், நீங்கள் எளிய வாழ்க்கையிலுமே கூட உங்களுடைய நம்பிக்கை பணத்தின் மீதும், நம்பிக்கை உறவினர்கள் மீதும், ஆஸ்தியின் மீதும், அந்தஸ்தின் மீதும் நீங்கள் எனக்கென்று சொத்து பத்து என்று நம்பிக்கையை வைக்கிறோம் பாருங்கள். அங்கே தெய்வத்தினுடைய நற்செய்தி கிடைப்பது இல்லை. ஏனென்றால் அவர்கள் இந்த உலகத்திலே ஒன்றை நம்பி வாழ்கிறார்கள். ஒரு ஏழை என்று இருந்தாலும் கூட ஒரு குடிகாரன் அவன் நன்றாய் குடித்து விட்டால் அவன் தன்னை ஒரு ஐஸ்வர்யவானை எண்ணுகின்றதை போல் எண்ணி அவன் பிதற்றுகிறான். தான் இந்த உலகத்திலே பெரிய ஐஸ்வர்யவானை போல் அவன் பேசுகிற பேச்சுக்கள், அவனுடைய ஆணவமான வார்த்தைகள் எல்லாம் அவனை மறக்கச் செய்து அந்த குடிகாரன் கூட தன்னை ஐஸ்வர்யவான் என்று எண்ணுகிற ஒரு எண்ணத்திற்கு அவன் போய்விடுகிறான். ஆகவே இந்த மாலை வேளையிலே இங்கே இருக்கிற எல்லோரையும் இறைவன் ஆசீர்வதிக்க விரும்புகிறார், நற்செய்தி தர விரும்புகிறார். இந்த உலகத்திலே மனுஷனுக்கு கிடைக்காத ஒரு நற்செய்தியை இயேசுபிரான் தருகிறார். அந்த நற்செய்தி என்னவென்று சொன்னால், தன்னை நம்பி வாழுகின்ற தரித்திரர்கள் இந்த உலகத்தில் எதையும் நம்பாமல் தங்களை தரித்திரர்களாய் வைத்து, இறைவா நீரின்றி எனக்கு கதி இல்லை, உண்மையை நம்பியிருக்கிறேன், என் ஆஸ்தியை, என் பணத்தை, என்னுடைய அந்தஸ்தை, என்னுடைய சொத்து பத்துக்களை, என்னுடைய இனஜன பந்துக்களை நம்பி வாழ்கிறேன்னு பாருங்கள். ஒரு வகையில் நாம் பார்த்தால் ஒரு கணவனை நம்பி வாழ்வதோ அல்லது மனைவியை நம்பி வாழ்வதோ அல்லது பிள்ளைகளை நம்பி வாழ்வதோ என்பது கூட அவன் தரித்திரன் அல்ல. அவன் தான் நம்பி வாழ்வதற்கென்று எல்லாம் வைத்திருக்கிறான். ஒரு முறை யாக்கோபு என்ற ஒரு பெரிய ஐஸ்வரன், கோடீஸ்வரன், அந்த நாட்களிலே வாழ்ந்த கோடீஸ்வரனுக்கு பெயர் தான் அது யாக்கோபு என்று பெயர். 2 பரிவாரங்கள், அவனுடைய சொத்துக்கள் பத்துக்கள், பல நூறு ஒட்டகங்கள், மந்தைகள், அவனுடைய வேலைக்காரர்கள், அவன் வேலைக்காரிகள் ஏராளம் வைத்திருந்தான். அந்த வைத்திருந்த அந்த மனுஷன் தன்னை ஒரு ஐஸ்வர்யவான் என்று எண்ணி வாழ்ந்த அவனுடைய வாழ்க்கையிலே உண்மையிலே பார்த்தோம் என்று சொன்னால் தெய்வத்தின் பார்வையிலே அவன் தரித்திரனாய் மாறவில்லை. அவன் தன்னை ஐஸ்வர்யவானாய் எண்ணியிருக்கிற அப்படின்னாலே தரித்திரர்களுக்கு நற்செய்தியை தருகிற அந்த தெய்வத்தினுடைய அனுகிரகம் அவனுக்கு கிடைக்கவில்லை. ஒரு நாள் தன்னுடைய பரிவாரங்கள் எல்லோரும் இன்னொரு ஊருக்கு போகும் பொழுது தன்னுடைய பரிவாரங்கள், ஆடு மாடுகள், மந்தைகள், ஐஸ்வர்யவானாயிருக்கிற அதனுடைய வேலைக்காரர்கள், வேலைக்காரிகள், அவனுடைய தங்கம், வெள்ளி, பொன், வைரம் என்றெல்லாம் எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு அக்கறைப்பட்டு போன பிறகு ஒரு ஆற்றை கடந்து போன பிறகு தனியாக அவன் இருந்தான். அப்பொழுதுதான் அவன் உணர்ந்தான், அடடே, ஆஸ்வதிக்கப்பட்டது என்று சொல்வதை விட நான் ஆஸ்வதிக்கப்படவில்லையே என்ற உணர்வு வந்தவுடன் இறைவனை நோக்கி அவன் கேட்கிறான், இறைவா, எல்லாம் இருந்தும் அது இந்த ஆஸ்வதிக்கப்பட்டவைகள் அல்ல, நான் ஆஸ்வதிக்கப்படுவதுதான் எனக்கு வேண்டும். ஆகவே நான் இப்பொழுது தரித்திரமானை போல இருக்கிறேன். எல்லாம் அக்கறை சேர்ந்து பரிவாரங்கள்லாம் போய் கொண்டு இருக்கிறது, போகட்டும், நான் தனியாக இருக்கிறேன் அல்லவோ, நீர் வந்து என்னை ஆசீர்வதியும் என்று கேட்டபொழுது, அப்படியானால் இத்தனையும் சம்பாதித்த உன்னுடைய தொடை சந்தை நான் தொட்டு சுலுக்கி இனியும் இதை நாடமாட்டேன் என்று சொல்ல முடியுமா என்று கேட்டபொழுது சரி என்று சொன்னான். உடனே அவனுடைய தொடை சந்தை சுலுக்கி இனிமேலும் பணத்தையும் ஆஸ்தியும் நம்பி அவன் போகாதபடி அவனை ஃபுல் ஸ்டாப் வைத்து அங்கே தெய்வம் அவனை ஆசீர்வதித்தார். அவர் முதலாக ஆசீர்வதிப்பதற்கு தயங்கினார். இந்த யாக்கோபு கேட்டான், நீ ஆசீர்வதிக்காவிட்டால் நான் போகவே மாட்டேன் என்று அவரை இறைவனை அவன் விடாப்பிடியே அவன் கேட்டபடினாலே தெய்வம் அவனை அந்த இடத்திலே ஆசீர்வதித்தார். அவன் ஆசீர்வதித்ததற்குரிய காரணம் என்ன? அவன் யாராய் மாறினான்? தரித்திரவானாய் மாறினான். என்ன தரித்திரம்? பிச்சைக்காரன் இருக்கிற அந்த தரித்திரத்தை நான் சொல்லவில்லை. நாம் எதை நம்பி வாழ்கிறோமோ அதை விட்டுவிட்டு தரித்திரனாய் மாறி உலகத்தில் எதையும் நம்பாதபடி தெய்வத்தை நம்பி வாழ்கின்ற ஒரு வாழ்க்கை இருக்கிறதே, அதைத்தான் தெய்வம் அந்த தரித்திரம் என்று சொன்னார். அது ஆசீர்வதிக்கப்பட்ட தரித்திரம். அந்த தரித்திரவான்களுக்கு இந்த வேதம் இந்த லூக்கா 4ஆம் அதிகாரம் சொல்கின்றபடி தெய்வம் நற்செய்தியை அவர்களுக்கு சொல்கிறார். அவர் என்ன நற்செய்தியை அவர் சொல்லுவார்? இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பொன்னும் பொருளும் தரக்கூடிய நற்செய்தி அல்ல, அதைவிட மேலாய் இருதயத்திலே அவர்களுக்கு நற்செய்தி, அவர்கள் சிறைப்பட்ட அந்த பகுதியிலே நற்செய்தி, தங்கள் பார்வையற்றவர்களைப் போல எத்தனையோ காரியங்களை குருடலாக இருக்கிறதை போல இருப்பதிலே ஒரு நற்செய்தி, நொறுங்குண்ட அந்த வாழ்க்கையிலே அவர்களுக்கு நற்செய்தி, எல்லாம் அந்த இருதயத்திற்கு ஏற்பட்ட ஒரு நற்செய்தி தான். ஒரு மனுஷனுடைய ஐஸ்வர்யம் இருதயத்தில் தான் ஐஸ்வர்யம் உண்டாகிறது. அந்த இருதயத்தில் மகிழ்ச்சி இருக்கிறதா? பணமே அவன் விரும்பி வாழுகிறான். பணம் கொடுத்து விட்டால் அது நற்செய்தி என்று எண்ணுகிறான். அது நிறைவாய் இருதயத்திற்கு போய் சேருவதில்லை. ஆகவே தெய்வம் தன்னை நம்பி வாழுகிறவர்களுக்கு நற்செய்தியை தருவதெல்லாம் அவனுடைய இருதயத்தில் மகிழ்ச்சி உண்டாகிறது, சமாதானம் உண்டாகிறது. எல்லாவற்றுக்கும் மேலாய் தெய்வம் மனுஷனுக்காக செய்த மகாபெரிய ஒரு நற்செய்தி என்னவென்றால், அவனுடைய உள்ளே இருக்கிற ஆத்துமா இருக்கிறது பாருங்கள், அந்த ஆத்துமாவை வாழ வைக்கிறார். அதை எப்படி இதை நாம் அறிய வேண்டும்? இந்த உலகத்திலே ஒரு மனுஷன் ஒன்றும் கொண்டு வந்ததில்லை, கொண்டு போனதும் இல்லை. அவனுடைய கதி அவன் இந்த சுடுகாடோடு முடிவடைந்து போய்விடுகிறது. பிடி சாம்பலாய் அவன் மாறிவிடுகிறான் என்பது நிலை இல்லாமல் அவனுடைய ஆன்மா பிழைத்திருக்கிறது. அவனுடைய ஆன்மாவை பிழைக்க வைத்து அதை உய்வித்து தன்னுடைய ராஜ்யத்திற்கு, தன்னுடைய நிரந்தரமான ராஜ்யத்திற்கு அவர் கொண்டு போகிறாரே, அதுதான் இருப்பதிலேயே மகா பெரிய ரட்சிப்பு. சமாதானத்தை தருகிறார், மகிழ்ச்சியை உள்ளத்திலே தருகிறார், நிம்மதியை தருகிறார். எந்த கஷ்டத்தின் நேரத்திலையும் துன்பத்தின் நேரத்திலையும் நல்ல மனதிலே ஒரு அமைதியையும் சாந்தத்தையும் தருகிறார். இதெல்லாம் விட மேலாய் அவனுடைய ஆன்மா பிழைத்திருக்கும்படி செய்கிறார். என்ன ஆன்மாவுடைய பிழைப்பு? இயேசுபிரான் சொன்னார், உலகமே நீங்கள் ஆதாயப்படுத்தி கொண்டாலும் ஆன்மா அங்கே பிழைத்திருக்காவிட்டால் ஒரு லாபமும் இல்லை. ஆகவே இந்த பூமியிலே வாழ்கின்ற நாம் அனைவருக்கும் மிகப்பெரிய ஒரு ரட்சிப்பு என்னவென்று சொன்னால், உங்களுடைய ஆன்மா பிழைப்பதற்காக, அந்த ஆன்மாவை சுற்றி இருக்கிற பாவத்தை கழுவுவதற்காக இயேசுபிரான் உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் தன்னுடைய சொந்த இரத்தத்தை சிந்தினார். எதற்காக சிந்தினார்? எத்தனையோ சில கோயில்களிலே கோழியினுடைய ரத்தம், ஆடுகளுடைய ரத்தம் என்றெல்லாம் சிந்துகிறார்கள் பாருங்கள். ஏதோ ஒரு பரிகாரம் என்று இதை செய்கிறார்கள். ஆனால் தெய்வம் நம்முடைய இருதயத்தில் இருக்கிற பாவங்களை கழுவுவதற்கு இந்த கோழியின் ரத்தம், ஆடுகளின் ரத்தம் அல்ல, தன் சொந்த ரத்தத்தையே அவர் கொடுத்தார். இயேசுபிரானுடைய ரத்தம் நம்முடைய இருதயத்தில் இருக்கக்கூடிய சகல பாவங்களையும் நீக்கி சுத்தம் செய்யும் என்று எழுதியிருக்கிறது. நாம் அவ்விதமாய் தெய்வத்தின் பிள்ளைகளாய் மாறி வரும்பொழுது என்ன நடக்கும்? நமக்கு சாவு இல்லை. இந்த உலகத்தில் எல்லோரும் மரிப்பார் என்பது அது ஒரு நியதி, அது இருக்கக்கூடும். ஆனால் மரித்த பின்பும் அவன் உயிரோடு தான் இருப்பான். ஏனென்றால் இறைவன் தருகின்ற அந்த அந்த நற்செய்தி என்னவென்றால், சாவாமே நமக்கு தருவார். உங்களுடைய ஆன்மா பிழைத்திருக்கும், உங்களுடைய ஆன்மா தெய்வத்தோடு என்றென்றும் வாசமாய் தங்கியிருக்கும். அதுபோன்ற ஒரு நற்செய்தியை தான் நாங்கள் பெற்றிருக்கிறோம். நீங்கள் யாவரும் பெற வேண்டும். இறைவன் தன்னை நம்பி வாழ்கிறவர்களுக்கு எத்தனையோ அதிசயங்களை செய்கிறார். குருடர்களை பார்வையடை செய்கிறார், ஊமையை பேச வைக்கிறார், தரித்திரர்களுக்கு அவர் அப்பத்தையும் நீர் அந்த மீனையும் கொடுத்து ஆசீர்வதிக்கிறார். ஒன்றிலும் குறைவில்லாதபடி நல்ல சுகத்தை தருகிறார். எந்த சுகத்தையும் அந்த டாக்டர்கள் கூட மருத்துவர்கள் கூட சுகமாக்க முடியாத அந்த நோயை கூட அவர் தொட்டு அவர் உங்களுக்கு சுகம் தருவார். இயேசுபிரான் இவ்விதமாய் நம்முடைய பாவங்களை போக்குவதற்கு தன் உயிரை கொடுத்ததே போலவே உங்களுடைய நோய்களை தீர்ப்பதற்கென்றும் அவர் இந்த பூமியிலே சிலுவையில் அறையப்பட்டார் என்று எழுதியிருக்கிறது. ஆகவே இங்கே உட்கார்ந்திருக்கிற உங்கள் யாவருக்கும் ஒரு நற்செய்தி உண்டாக வேண்டும் என்றால் அந்த நற்செய்தி என்னவென்று சொன்னால், நீங்கள் இறைவனையே சார்ந்து வாழ்கின்ற ஒரு வாழ்க்கை, தெய்வத்தையே சார்ந்து வாழ்கின்ற வாழ்க்கையை வாழ்வதற்கு நாம் தரித்திரர்களாக இருக்க வேண்டும். இறைவா, நான் எதையும் நம்பி வாழவில்லை, உம்மை மாத்திரமே நம்பி வாழ்கிறேன் என்று நீங்கள் இறைவனிடத்திலே வந்து உம்மை நான் விசுவாசிக்கிறேன், நம்புகிறேன் என்று வந்துவிட்டால் தன்னுடைய நற்செய்தியை உங்கள் எல்லோருக்கும் தருவார். நீங்கள் படித்தவர்களோ படிக்காதவர்களோ ஏழையோ அதெல்லாம் ஆண்டவர் தெய்வம் பார்க்கவே மாட்டார். எல்லோரையும் அவர் ஆசீர்வதிப்பார். எல்லோருக்கும் உரிய இருதயத்தில் உள்ள அந்த சமாதானத்தை அவர் தருவார். நீங்கள் குறைவானவர் என்று பார்க்க மாட்டார். இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் தன்னை நம்பியிருக்கிற குறைவானவர்களையும் அதிகமாய் நேசிக்கிறார். ஏனென்றால் அவர்கள்தான் தரித்திரர்கள் விசுவாசத்திலே தெய்வத்தை நம்புகிற அந்த வாழ்க்கையிலே ஐஸ்வர்யவான்களாய் மாறுவார்கள். இது போன்ற ஒரு வாழ்க்கையை நாங்கள் பெற்று இறைவனுடைய ஆசீர்வாதத்தை நிறைவாய் பெற்று வாழ்கிறோம். நாங்கள் எளியவர்களாக இருந்தாலும் இறைவன் தருகின்ற ஆசீர்வாதம் எங்கள் உள்ளத்திலே நிறைந்திருக்கிறபடினாலே இந்த வேத புத்தகம் சொல்லுகின்றபடி இந்த பொக்கிஷம் எங்கள் இருதயத்திலே இருக்கிறது. இந்த பொக்கிஷத்தை உள்ளத்தில் வைத்திருக்கிறோம். வெளியே எங்கள் பொக்கிஷங்கள் இருக்கக்கூடிய ஐஸ்வர்யவான் என்று இல்லாவிட்டாலும் இருதயத்திலே நாங்கள் பொக்கிஷம் வைத்திருக்கிறோமே, அது மிகவும் அவசியம் அல்லவா? உங்களுடைய இருதயத்தில் தெய்வம் வேண்டும், தெய்வத்தை நம்பி வாழ வேண்டும். நீங்கள் அவர் நம்பி வாழ்கின்றபடினாலே அவர் தருகின்ற நற்செய்தியை நீங்கள் பெற வேண்டும். அவருடைய பாவ மன்னிப்பை நீங்கள் பெற வேண்டும். நீங்கள் மனம் திரும்பி இறைவனிடத்தில் வரும்பொழுது உங்களுடைய எல்லா பாவங்களையும் கரைகளையும் போக்கிவிடுவார். மனுஷனுக்கு தெரிந்தால் மன்னிக்க மாட்டான். ஆனால் தெய்வம் உங்கள் பாவங்களையெல்லாம் மன்னித்து கரைகளையெல்லாம், பாவ கரைகளையெல்லாம் தன் இரத்தத்தினாலே கழுவி போக்கி புது வாழ்க்கையை கொடுத்து சாவாமே தருவார். நீ என்றென்றும் வாழுகின்ற அந்த ஆத்மாவுடைய ரட்சிப்பை, அந்த ஆத்மாவுடைய உயிரை நிரந்தரமாய் தருவார். இந்த உயிர் நிரந்தரம் அல்ல. அது யாராக இருந்தாலும் இந்த உயிர் நிரந்தரம் அல்ல. அவன் கோடீஸ்வரனாக இருந்தாலும் என்ன, அல்லது எவ்வளோ பெரிய மனுஷனாக இருந்தாலும் அவன் தன்னுடைய உயிரை, சொந்த உயிரை கூட அவனால் பாதுகாக்க இயலாது. அது நிரந்தரம் அல்ல. ஆனால் தெய்வம் தருகின்ற அந்த உயிர் இருக்கிற அந்த ஆத்மாவிலே, நம்ம உள்ளே இருக்கக்கூடிய ஆத்மாவிலே தருகின்ற உயிரை நீங்கள் பெற்றுவிட்டால் நாம் மரித்தாலும் பிழைத்திருப்போம், தெய்வத்தோடு வாழ்வோம். நிரந்தரமான அந்த தெய்வத்தோடு வாழ்கின்ற வாழ்க்கையை தான் இயேசுபிரான் கொடுக்கும்படி வானத்திலிருந்து பூமிக்கு இறங்கி வந்து தன் உயிரையே தந்து அந்த பாதையை அவர் திறந்து வைத்தார். எல்லோரும் வரும்படி அந்த ஜீவ பாதையை அவர் திறந்து வைத்தார். நீங்கள் யாரும் இந்த ஜீவ பாதைக்குள் வந்துவிட வேண்டும்.
உங்களுடைய ஆன்மா பிழைத்திருக்க வேண்டும். என்ன கஷ்டங்கள் வந்தாலும் துன்பங்கள் வந்தாலும் செத்து போகிறேன் என்று சிலர் சொல்லுகிறார்களே, அதுபோல் சொல்லிவிடக்கூடாது. நான் சாவதில்லை, என் ஆன்மா பிழைத்திருக்கிறது, இறைவனோடு வாழும் என்ற விசுவாசத்தை நம்பிக்கையை தருவது தான் இந்த நற்செய்தி. இந்த நற்செய்தி இந்த மாலை வேளையிலே நீங்கள் கேட்கிற யாவரும், நீங்களும் உங்களுடைய கணவன்மார்கள், மனைவிமார்கள், உங்களுடைய பிள்ளைகள், பேர பிள்ளைகள் எல்லோரும் பெற இறைவன் அருள் புரிய வேண்டும். நாம் யாவரும் இருந்த அமர்ந்த வண்ணமாகவே கைகளை கூப்பி கண்களை மூடி ஜெபம் செய்வோமா? எல்லோரும் கைகளை கூப்பி கண்களை மூடி இயேசு பிரானை நோக்கி பார்த்து, அந்த இரட்சக பெருமானை நோக்கி பார்த்து, இறைவா, நான் எதையும் நம்பாமல் ஒரு தரித்திரனை போல வருகிறேன். என்னுடைய நம்பிக்கை யாதொன்று மீதும் இல்லை என்பதுதான் அந்த தரித்திரம் என்பதை விளங்கி கொண்டேன். இதை வந்துவிட்டேன். தரித்திரர்களை நீர் நற்செய்தி சொல்லி ஆசீர்வதிக்கிறீரே. நான் கேட்ட இந்த நற்செய்தி என் வாழ்க்கையிலேயும் என் குடும்ப வாழ்க்கையிலேயும் எல்லோருக்கும் பலிப்பதாக என்று இருந்து நீ அமர்ந்த வண்ணமாய் கைகளை கூப்பி கண்களை மூடி ஒரு நிமிடம் இறைவனிடத்திலே நீங்கள் வேண்டுதல் செய்யுங்கள். பரலோக பிதாவே, இந்த மாலை வேளையிலும் கூடியிருக்கிற யாவருக்காக நாங்கள் ஜெபம் செய்கிறோம். நாங்கள் உம்மை நம்பி வாழ்ந்து நாங்கள் தரித்திரர்களாய் இருந்து இறைவா, எதையும் நம்பாத தரித்திரர்களாய், கோடியே பணமாய் இருந்தாலும் அதை நம்பாத தரித்திரர்களாய் உம்மை நம்பி வந்திருக்கிற மக்களாய் வருகிறோம். எங்கள் யாவருக்கும் அந்த பரம நற்செய்தியை தாரும். இந்த உலகத்தில் உள்ள கஷ்டங்கள் வியாதிகள் போக்குவதற்கு மாத்திரமல்ல, அதை விட மேலாய் எங்கள் ஆன்மாவிலே பிழைத்திருக்க பாவங்கள் மன்னிக்கப்பட்டு எங்கள் இருதய கரைகளெல்லாம் போய் நாங்கள் ஆத்துமா பிழைத்து நாங்கள் மரித்தாலும் உயிரோடு வாழுகின்ற அந்த நித்திய ஜீவன் என்று சொல்கிற அந்த ஜீவனை பெற்று வாழ எங்கள் யாவருக்கும் உதவி செய்வீராக. எல்லோரையும் ஆசீர்வதிப்பாங்க, குடும்பங்களை ஆசீர்வதிப்பாங்க, அவருடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீர்களாக, அவருடைய பேர பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீர்களாக. எல்லோருக்கும் ஆசீர்வாதத்தோடு உங்களுடைய ஆசீர்வாதம் நற்செய்தி நிறைந்த வாழ்க்கையை பெற்று வாழ இன்றைக்கு அனுக்கிரகம் உதவி செய்வீராக. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரலோக பிதாவே, ஆமென்.
மறவாமல் சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் பட்டன் அழுத்தவும்.